செப்பரை அழகிய கூத்த பெருமானுக்கு ஆடி திருவாதிரை அபிஷேகம். ஏராளமான பொதுமக்கள் தரிசனம். தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள மிக பழமையான அழகிய கூத்தர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு மூலவராக நெல்லையப்பர், காந்திமதி அம்பாள் அருள்பாலிக்கின்றனர். தமிழ்நாட்டில் சிதம்பரம் மற்றும் நெல்லை அருகே அமைந்துள்ள அழகிய கூத்தர் திருக்கோவில்களில் மட்டுமே கொடிப்பட்டம் கட்டி பத்து தினங்கள் உற்சவம் நடைபெறுகின்றது. ஹிரண்யவர்மன் என்ற சோழ மன்னனின் காலத்தில் செய்யப்பட்டது இங்கு உள்ள நடராஜர் திருவுருவம். இந்த நடராஜ மூர்த்தியின் அழகினைக் கண்டு மன்னன் அழகிய கூத்தர் என உருகினான். அதுவே இறைவனின் திருப்பெயராக விளங்கி நின்றுவிட்டது. ஆடல் வள்ளலாகிய செப்பறை நடராஜருக்கு ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. குறிப்பாக மாதா மாதம் வரும் திருவாதிரை அன்று விசேஷ அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெறுகின்றன. அதன்படி ஆடி மாத திருவாதிரையை முன்னிட்டு நண்பகலில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. முன்னதாக சங்கு மற்றும் கலசங்கள் வைத்து பூஜைகள் நடைபெற்றது. சபையின் நடுவில் எழுந்தருளிய ஸ்ரீ நடராஜ மூர்த்திக்கு ஸ்ரீ சிவகாமி அம்பாளுக்கும் மாப்பொடி, மஞ்சள் பொடி, வாசனை பொடி, பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், அன்னம், இளநீர், விபூதி, சந்தனம் போன்ற பதினாறு வகையான அபிஷேக பொருட்கள் கொண்டு அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கலசங்கள் கொண்டு வரப்பட்டு சங்காபிஷேகம், அதனைத் தொடர்ந்து மகா அபிஷேகமும் நடைபெற்றது. பின்னர் நடராஜர் சிவகாமி அம்பாளுக்கு கர்ப்ப கிரகத்தில் எழுந்தருளச் செய்து சிறப்பு அலங்காரம் செய்விக்கப்பட்டது. பூஜைகள் நடைபெற்று நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி, சோடசோபசாரங்கள் நடைபெற்றன. நான்கு வேத பாராயணம், பஞ்சபுராணம் பாடி கற்பூர ஆரத்தி நடைபெற்றது. வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாட்டினை திருக்கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் உபயதாரர்கள் செய்திருந்தனர்.